இன்று கார்த்திகை தீபம் மூன்றாவது நாள். பூஜை அறையில் விளக்கேற்றும் போது நம்மளுடைய விளக்கில் இந்த மூன்று பொருள் அதில் போடுங்க. கண்டிப்பாக உங்ககிட்ட பண வசியம் ஏற்படும். பண வரவு அதிகரிக்க தொடங்க ஆரம்பிக்கும். பண வரவு அதிகரிக்கிறதுக்கான வழிகள் உங்களை தேடி வர ஆரம்பிக்கும். ஸோ இந்த நாளை நீங்கள் தவற விடாதீங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பண கஷ்டங்களும் தீர ஆரம்பிக்கும். ஸோ வீட்டில் நம்ம பூஜை அறையில் விளக்கேற்றும் பொழுது இன்றைய தினம் குறிப்பாக கார்த்திகை தீபம் கடைசி நாள், இந்த நாள் நம்ம தவற விடக்கூடாது. பச்சை கற்பூரம், கிராம்பு, ஏலக்காய் இதை கொஞ்சமாக ஒரே ஒரு கிராம்பு, ஒரு ஏலக்காய், ஒரு சின்ன துண்டு பச்சை கற்பூரம் இருந்தாலும் போதும். இந்த மூன்று பொருளை நம்ம வீட்டில் காமாட்சி அம்மன் விளக்கு விளக்கேற்றுவோம் பார்த்தீங்களா, அதில் போடுங்க. போட்டு ஏற்றுங்க. அந்த நறுமணம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பூஜை அறை முழுவதும் நல்லா கம கம கமன் வாசனையாக இருக்கும். அந்த இடத்துல நல்ல ஒரு தெய்வீக கடாட்சம் இருக்கும். மகாலட்சுமி அருள் நமக்கு கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி நறுமணம் இருக்கும் பொழுது கண்டிப்பாக அங்கே பண விஷயம் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வர ஆரம்பிக்கும். பண தடைகள் எல்லாமே நீங்க ஆரம்பிக்கும். இதை நீங்கள் குறிப்பாக இன்றைய தினம் ஆரம்பிங்க. அதுக்கப்புறமா ஒவ்வொரு வாரமும் பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமைகளில் இந்த மாதிரி நீங்கள் தீபம் ஏற்றுங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றம் ஏற்பட ஆரம்பிக்கும். ஸோ அடுத்தடுத்த வாரங்களில் ஏற்றும் பொழுது கிராம்பு, ஏலக்காய் அதை நீங்கள் கால் படத்தில் தூக்கி போட்டு பச்சை கற்பூரம் கரைஞ்சிட்ருக்கும். ஸோ இந்த இரண்டு பொருளை நீங்கள் கால் படத்தில் தூக்கி போட்டுட்டு அதுக்கப்புறம் அதே மாதிரி ஒரு கிராம்பு, ஒரு ஏலக்காய், ஒரு பச்சை கற்பூரம் போட்டு மறுபடியும் விளக்கேற்றுங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் தீபம் ஏற்றி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படுறது நீங்கள் கண் கூட பார்க்க ஆரம்பிப்பீங்க. இந்த பதிவு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா மறக்காமல் Pranav Samayalarai subscribe பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம போடுற வீடியோஸை மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம், நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். மீண்டும் இன்னொரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.